நெய்வேலி என்எல்சி ஜவஹர் பள்ளி மாணவர்களுக்கு பள்ளியில் வழங்கப்பட்ட உணவு பண்டங்களை உண்டபோது மாணவர்கள் திடீரென மயங்கி வாந்தி மயக்கம் ஏற்பட்டு மயங்கி விழுந்ததால் பரபரப்பு ஏற்பட்டுள்ளது. கூடுதல் விவரங்களை செய்தியாளர் தேவநாதன் வழங்க கேட்கலாம். தேவநாதன், தற்பொழுது பாதிக்கப்பட்ட மாணவர்கள் எப்படி இருக்கிறார்கள்? மொத்தமாக அந்த உணவு பண்டங்களை எவ்வளவு பேர் சாப்பிட்டார்கள்? விவரங்களை பதிவு பண்ணுங்க.
நாளை உலக யோகா தினம் கொண்டாடப்பட உள்ள நிலையில அதற்கான பயிற்சி வந்து பல்வேறு பகுதிகளிலும் நடைபெற்றுட்டு இருக்கு. அதன் ஒரு பகுதியா பார்த்தோம் அப்படின்னா கடலூர் மாவட்டம் நெய்வேலியில இருக்கிற நெய்வேலி என்எல்சி நிறுவனத்துக்கு கீழ் இயங்கும் பள்ளி மாணவ மாணவிகளுடைய யோகா பயிற்சி வந்து நெய்வேலியில இருக்கிற பாரதி மைதானத்தில் நடைபெற்றது. இந்த பயிற்சியில அந்த பகுதியில் இருக்கிற அதாவது என்எல்சியின் கீழ் இயங்கும் பல்வேறு பள்ளி மாணவ மாணவிகளும் கலந்துகிட்டாங்க. இந்த பயிற்சி முடிந்த பிறகு அந்தந்த பள்ளி மாணவர்களுக்கு அந்தந்த பள்ளி நிர்வாகத்தின் சார்பில் உணவுப் பொட்டலங்கள் வழங்கப்பட்டன. அப்படியாக நெய்வேலி என்எல்சி ஜவஹர் பள்ளி மாணவர்களுக்கு அந்த யோகா தினத்தில் அவர்கள் பயிற்சியில் ஈடுபட்டதற்கான உணவுப் பொட்டலங்கள் வந்து வழங்கப்பட்டது. அந்த உணவுப் பொட்டலங்களை சாப்பிட்ட மாணவ மாணவிகள் ஒருவன் பின் ஒருவராக பார்த்தோம் அப்படின்னா வாந்தி மயக்கம் ஏற்பட்டது. சிலர் மயக்கம் அடைந்தும் கீழே விழக்கூடிய ஒரு நிலை வந்து ஏற்பட்ட காரணத்தினால உடனடியாக அவர்கள் நெய்வேலியில் இருக்கிற அரசு பொது மருத்துவமனைக்கு அழைத்து சென்றார்கள். என்எல்சி நிறுவனத்தின் கீழ் இயங்கும் இந்த பொது மருத்துவமனையில தற்போது மாணவ மாணவிகளுக்கு தீவிர சிகிச்சை அளிக்கப்பட்டிருக்கிறது. இதுவரையில பார்த்தோம் அப்படின்னா 26 மாணவ மாணவிகள் வந்து இந்த இடத்துல வந்து அனுமதிக்கப்பட்டிருக்காங்க. அவர்களுக்கு உரிய சிகிச்சையானது தற்போது அளிக்க.
ட்ரெண்ட ஃப்ரெண்ட் ஆக்கிக்கோங்க. 2.5 கோடிக்கும் அதிகமான தந்தி டிவியின் சப்ஸ்கிரைபர்ஸ் அண்ட் ஃபாலோவர்ஸ் குடும்பத்துல நீங்களும் இணையுங்க.